அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை இமீடியட்டாக வேலை செய்யக்கூடிய அதே சமயத்தில் அற்புதமான ஒரு நல்ல வசிய முறை. இந்த வசிய முறையை நீங்கள் செய்யக்கூடிய நாள், செய்யக்கூடிய நேரம் என்ன என்பதை இந்த பதிவில் சொல்லிடுறேன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்முடைய வசிய முறைகளை பயன்படுத்தி பலர் வெற்றி கண்டிருக்காங்க. நீங்களும் இந்த வசிய முறைகளை பயன்படுத்தி வெற்றி காணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வசிய முறைனாக்கா பெண் ஆணுக்கும் ஆண் பெண்ணுக்கும் செய்யக்கூடிய வசிய முறை. அதாவது காதலன் காதலிக்குள்ளே அடிக்கடி பிரச்சனைகள் வருது, சண்டை சச்சரவுகள் வருது, பிரிஞ்சு போகிறாங்க, துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னாக்கா பண்ணலாம். பாதிக்கப்பட்டவங்க ஆணோ பெண்ணோ. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை இல்லை, பிரிவினை அடிக்கடி வருது, சண்டை சச்சரவுகள் வருதுனாக்கா பண்ணலாம். அதே சமயத்தில் தேவையில்லாமல் யார் மேலேயும் பிரயோகம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் பலனே தராது. உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் பண்ணுங்க, இல்லைனாக்கா தேவையில்லாமல் பிரயோகம் பண்ணி பார்க்கறது, டெஸ்ட் பண்ணி பார்க்கறது, சோதனை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பண்ணுறதுலாம் பலனே தராது. உங்களுடைய கோரிக்கை உண்மையான நியாயமான கோரிக்கையாக இருந்தால் நிச்சயமாக இதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இது காலை நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு வசிய முறை. இதற்கு தேவையான பொருள் என்னங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். எல்லா பதிவுலையும் நான் சொல்கிறது தான், இந்த பதிவுலையும் அதே தான் சொல்ல போகிறேன். ஒரு white colour paper, plain paper எடுத்துக்கோங்க. ஒரு ஆரஞ்சு கலர் பேனா இருந்தால் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைனாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்திக்கலாம். இது தனிமையில் உட்காந்து பண்ணணும், 4 பேர் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க. குறிப்பிட்ட இடம்னு எதுவும் கிடையாது. உங்களுக்கு எந்த இடம் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் பண்ணலாம், உட்காந்து பண்ணலாம். கொடுக்க போகிற வசிய முறைங்கிறது பல பவர்ஃபுல்லான வசிய முறைங்கிறதுனால நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரோ அல்லது உங்கள்கிட்ட வந்து சேரணும்னு நினைக்கிற நபருடைய பெயரோ உங்களை விட்டு பிரிந்து போன நபரின் பெயரோ போட்டால் போதும். அவங்க அம்மா பேர் போட வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லை ஒன் சைட் லவ் பண்ணுறவங்க கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ ஸ்ட்ரைட்டாக எந்திரத்துக்கு போயிடலாம். சில முக்கியமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிய வேண்டியிருந்தது, அதனால சொல்லிட்டேன் நான். இப்போ நான் ஆரஞ்சு கலர் பேனால் வரைய போகிறேன். அதுக்காக உங்கள் கையில் ஆரஞ்சு கலர் பேனா இருந்தால் வரையலாம், ரெட் கலர் பேனா இருந்தால் வரையலாம். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக நான் எப்படி எந்திரம் வரையணுங்கிறத காமிச்சிடுறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு ஆரஞ்சு கலர் பேனா எடுத்துக்கிட்டு நான் எப்படி வரையணும் அதே மாதிரி நீங்கள் வரையணும். உங்கள் இஷ்டத்துக்கு வரையாதீங்க. அடித்து எழுதுறது, தீர்த்தி எழுதுறது இதெல்லாம் பலனே தராது. எழுதும்போது கரெக்டாக எழுதிடுங்க. நீங்கள் நான் எப்படி ஃபில் பண்ணுறேனோ அதே மாதிரி ஃபில் பண்ணுங்கள். ஒவ்வொரு கட்டத்தையும் உங்கள் இஷ்டத்துக்கு ஃபில் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு இங்கே ஒரு கோடு போடுங்க, இங்கே ஒரு கோடு போடுங்க, இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு. அதுக்கப்புறம் இந்த நடுவில் ஒரு 2 கோடு போட்டுக்கோங்க. இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு போட்டு முடிச்சப்பறம் நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து 786. இங்கே ஃபஸ்ட்டு போட்டுருங்க. நீங்கள் 786 போட்டுருங்க. போட்டு முடிச்சப்புறம் இந்த இடத்துல 5 போடுங்க. இங்கே 9, இங்கே 2, மறுபடியும் இங்கே 5, இங்கே 7, இங்கே 6, இங்கே 1, இங்கே 5. 5 9 2 5 7 6 1 5. இந்த இடத்துல வந்து 8 போடுங்க. இந்த இடத்துல வந்து 4 போடுங்க. இப்போ இந்த எந்திரம் ஃபில் பண்ணி முடிச்சுட்டோம் நாம. இப்போ நடுவில் வந்து நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை இங்கே நடுவில் போடணும். நீங்கள் விரும்பும் நபரின் பெயர், அவங்க பேர் மட்டும் போட்டால் போதும். அவங்க அம்மா பேர்லாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. இதுக்கு கீழே உங்களுடைய பேரை போடுங்க. நீங்கள் உங்கள் பெயர்னு போடுறேன், உங்கள் பெயர் அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் உங்கள் கையில் ஏதாவது அத்தர் இருக்கா பாருங்கள். வாசனை திரவியம், அதாவது ஆல்கஹால், நான் ஆல்கஹால். இந்த ஆல்கஹால் சேர்க்காத அத்தர்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. ஆல்கஹால் சேர்க்காத ஒரு அத்தர் கிடச்சதுனாக்கா நீங்கள் பயன்படுத்துங்க. அப்படி இல்லைனா கூட ஒன்றும் அவசியம் கிடையாது, பயன்படுத்தி தான் ஆகணும்னு கிடையாது. அப்படி இல்லைனாக்கா ஒன்றும் அவசியம் கிடையாது. இந்த எந்திரத்தை நீங்கள் ஃபில் பண்ணி முடிச்சிருப்பீங்க. வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். காலையில் 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. ஏற்கனவே சொல்லியிருக்க பெண்கள் தீட்டு நாட்களுக்குள்ளே பண்ண வேண்டாம். இதை பண்ணி முடிச்சப்பறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க, மடிச்சுக்கோங்க. ரொம்ப மடிக்க வேண்டாம், ஓரளவுக்கு மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு டேப் போட்டு சுற்றிருங்க அல்லது நூல் போட்டு சுற்றிருங்க. இது உங்கள் கூட தான் இருக்கணும், யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக வச்சுருங்க. ஒரு 3 நாட்கள் உங்கள் கையில் இருந்தால் போதும். இந்த 3 நாட்களுக்குள்ளேயே அவங்க எங்கே இருந்தாலும் எந்த மனநிலையில் இருந்தாலும் உங்கள்கிட்ட திரும்ப வர்றது உறுதி. அனுபவத்தில் வெற்றி கண்டது. நீங்களும் பயன்படுத்தி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. 3 நாள் கழித்து என்ன பண்ணணும்னு கேட்குறது எனக்கு தெரியுது. இதை வந்து புதைச்சிருங்க, சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க. ரிசல்ட் கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி, 3 நாள் கழித்து 4வது நாள் எந்த டைம் வேணும்னாலும் புதைக்கலாம். புதைச்ச அப்புறம் இம்மிடியட்டாக உங்களுக்கு ஒரு 3 நாட்களுக்குள்ளே ரிசல்ட் கிடைக்கும். மேக்ஸிமம் 7 டேஸ் அதுக்குள்ளார உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைச்சிரும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.